அன்புள்ள Kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே மற்றவர்களுடைய அனுகூலத்தை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவர்கள். மற்றவர்களிடத்தில் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய மாட்டி ரொம்ப பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ராசிகள்ல இந்த விருச்சிக ராசியும் ஒன்று. விருச்சிக ராசிக்கு இந்த பெற்ற உங்களுடைய சம்பத்து ரகசியம் என்ன, அந்த சம்பத்து வரம் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோவில் நீங்க பாருங்க. அது என்ன சம்பத்து ரகசியம், சம்பத்து வரம் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு, அதாவது ஒவ்வொரு நட்சத்திரங்களும் பகை நட்சத்திரங்கள், சாதக நட்சத்திரங்கள் அப்படின்னு பிரிச்சிருப்போம். அந்த சாதக நட்சத்திரங்கள்ல சில நட்சத்திரங்கள் அது நமக்கு தனதாரையாக வேலை செய்யும். அப்ப இந்த தனதாரை நட்சத்திரங்களை நாம எந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்வியல் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு நல்ல செல்வ அனுகூலம் இங்க கிடைக்கும். இப்போ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரக்காரங்க கேட்டிருக்கிறீங்க, அனுசம் நட்சத்திரக்காரங்க கேட்டிருக்கிறீங்க, கேட்டை நட்சத்திரக்காரங்க கேட்டிருக்கிறீங்க. விசாகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சனியின் நட்சத்திரங்களான பூசம், அனுசம், உத்தரட்டாதி நட்சத்திரங்கள் உங்களுக்கு தன தாரை நட்சத்திரங்கள், அதாவது சம்பத்து நட்சத்திரங்களாக உங்களுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி அனுஷம்நட்சத்திரம் இருக்கக்கூடியவர்களுக்கு இங்க ஆயில்யம், கேட்டை, ரேவதி இதெல்லாமே புதனினுடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு தன தாரை நட்சத்திரங்களாக வேலை செய்யும், சம்பத்து நட்சத்திரங்களாக வேலை செய்யும். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, மகம், மூலம், அதாவது கேதுவின் நட்சத்திரங்கள் இங்கு உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். இந்த நட்சத்திரத்தை எப்படி பார்க்கறது அப்படின்னு தெரியாதவங்க இந்த வீடியோவோட என் ஸ்கிரீன்ல லிங்க் கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை வந்து நீங்க அதை கிளிக் பண்ணீங்கன்னா நேராக அந்த வீடியோக்குள்ள போகும். ஜென்ம நட்சத்திரத்தை எப்படி பார்க்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கணும், அதே முறையில தான் இதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. மற்றபடி ஏற்கனவே இதை பார்க்குறவங்களுக்கு நீங்க எப்போ மாதிரி இதை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்போ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நான் சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்கள் தன நட்சத்திரங்களாக வேலை செய்யும். இந்த நட்சத்திரங்களை எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில உபயோகப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த சாதகமான அந்த தாரை வேலை செய்யும். எப்படி இதை நாம் எடுத்துக்கணும்? புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த நாள்ல ஆரம்பிக்கணும். தொழிலை மட்டும் ஆரம்பிச்சிடுமா, நமக்கு வேலையே இல்லாதவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வேலை இல்லாதவங்க அப்படின்னா இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திர நாள்ல நீங்க உங்களுடைய அந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறது, சம்பந்தப்பட்ட அதிகாரியை பார்ப்பது, இன்டர்வியூக்கு போகிறது, ஒரு உதவி கேட்டு போகும் பொழுது இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி நீங்க போனீங்கன்னா அது உங்களுக்கு சம்பத்தாக திரும்பி கொடுக்கும். அப்படின்னா வேலை கிடைத்து நல்லபடியாக சம்பளம் உங்களுக்கு வந்து சேரும்னு எடுத்துக்கலாம். இப்போ சுயதொழில் செய்பவர்கள் ஏதாவது ஒரு ஆதாயத்தை மற்றவங்க கிட்ட இருந்து வாங்கணும், வரவு செலவு பண்ணிட்டு இருப்பீங்க, ஏற்கனவே வெளியே அவுட்ஸ்டாண்டிங் பேமெண்ட் இருக்கும், கடன் ஒரு வாங்கி கடனை வந்து பேங்க்ல இருந்து வாங்கணும், இல்லை ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னா சம்பந்தப்பட்ட ஒரு அந்த அதிகாரியை பார்த்து, சம்பந்தப்பட்ட அந்த நபரை பார்த்து ஒரு உதவி கேட்குறீங்கன்னா, இந்த நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திர நாட்கள்ல அந்தந்த ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் 3 நட்சத்திரம் சொல்லிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த நட்சத்திர நாள்ல சம்பந்தப்பட்ட நபரை பார்த்து நீங்க பேசி அனுகூலத்தை வாங்கிக்கலாம். அது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு நன்மையாக முடியும். அது மட்டும் இல்ல, நீங்க உங்களுடைய சொத்துக்களை வாங்குறதுக்கு வீடு, வாகனம், புதிதாக உங்க வீட்டு உபயோகப் பொருட்கள், முக்கியமான உபயோகப் பொருட்கள், அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் கிடையாது. அப்ப இந்த பொருட்களை எல்லாம் நீங்க வாங்குறது அப்படின்னா இந்த நாட்கள்ல வாங்கலாம். இப்போ ஒரு வேலைக்காக நீங்க ஒரு டெஸ்க்டாப் மானிட்டர் வாங்குறீங்க, அதுக்கப்புறமா வந்து லேப்டாப் ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் என்று வாங்குங்க. அது மட்டும் இல்லை, சேமிப்பதற்கு இந்த நட்சத்திரத்தை முக்கியமாக எடுத்து சேமிக்க பாருங்க. அதாவது ஒரு பேங்க்ல வந்து பிக்சட் டெபாசிட் பண்றோம், ஒரு முதலீடு ஒரு இடத்துல பண்றோம் அப்படின்னா இந்த நாள்ல செய்யும் பொழுது அது ஒரு விதத்தில் நமக்கு தனதாரையாக வேலை செஞ்சு உங்களுக்கு அது சம்பத்தாக எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி செய்யும். நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா புதிதாக ஒரு ஸ்கில்ஸை வளர்த்திக்கணும், லாங்குவேஜை வளர்த்திக்கணும் அப்படின்னா புதிதாக ஒரு கோர்ஸுக்கு சேர்றீங்க அப்படின்னா இந்த நட்சத்திர நாள்ல சேருங்க. இந்த முதல்ல ஆரம்பிக்கிறது இந்த நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிங்க. அதுதான் ரொம்ப முக்கியமாக ஒரு உங்களுக்கு இது உங்களுக்கு வேலை செய்யும். இது மாணவர்களுக்கு எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, அவர்கள் இப்போ ஒரு இசை பயிற்சி அல்லது நாட்டிய பயிற்சி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு விளையாட்டு சம்பந்தப்பட்ட பயிற்சிகள், இது எல்லாமே அவங்க வந்து புதிதாக ஒன்று சேரணும் விரும்பப்படுறாங்க அப்படின்னா இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்று அவங்கள சேர்த்துங்க. நல்லபடியாக அந்த கலையை அவங்க முடிப்பாங்க. அதன் மூலியமாக ஏதோ ஒரு பாராட்டு, கௌரவம் அவங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை நல்லபடியாகவே அந்த துறையிலேயே ஒரு நல்ல ஒரு மாணாக்கராக அவர் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். இப்ப இது எல்லாமே நான் உங்களுக்கு Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஜென்ம நட்சத்திர வழிபாடுகளை நான் எப்பொழுதுமே சொல்லுவேன். அதன் அடிப்படையில இப்ப தனதாரை நட்சத்திரங்களை பத்தி அதிகமாக இதை பத்தி நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இது ஏனென்றால் இன்றைக்கு வாழ்வியல பொருளாதார சிக்கல்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த நட்சத்திரங்களை நீங்க எந்த அளவுக்கு உபயோகப்படுத்தீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு செல்வம் உங்களுக்கு வந்து சேரும். இதுதான் துலாம் ராசி. எப்படி உங்களுக்கு நான் வந்து முன்னாடி சொன்னனோ விருச்சிக ராசிக்கும் அதே மாதிரி தான் சொல்றேன். இந்த நட்சத்திரங்கள், ஏன்னா துலாம் ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் நெருங்கிய தொடர்பு, கடன் தொடர்பு அதிகமாக வரும். அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் பெற்ற வரம் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரங்களை எந்த அளவுக்கு நீங்க எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது சம்பத்து வரமாக வேலை செய்யும். இந்த சம்பத்து நட்சத்திரங்கள். நன்றி, நம சிவாய.